வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் சிறப்பு பார்வை.
சத்யா
மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 129வது திரைப்படமான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் டிசம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை முதல் அரக்கோணம் தேவி திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். ரிக்ஷாக்காரன் திரைப்படம் வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் சென்னை தொடங்கி கேரள மாநிலம் வரை 7 திரைப்படங்கள் 13 திரையரங்குகளில் திரையிட்டிருக்கிறார்கள்.
திரையுலக
டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை முதல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையிட்டிருக்கிறார்கள். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை முதல் 13 திரையரங்குகளில் திரையிட்டு மாபெரும் உலக சாதனை படைத்துள்ளது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள்.
மக்கள் திலகம் திரைப்பயண பதிவுகளை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.